பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. மிகப்பெரிய மனமுதிர்ச்சி போதும் என்கிறதான மனம். பிரியமானவர்களே, இன்றைக்கு அந்த போதும் என்கிறதான மனமானது இன்றைய காலகட்டத்தில் நிறைய சூழ்நிலையில் இருப்பதில்லை. ஒன்றின் பின் ஒன்றாக ஒரு மனுஷன் என்ன பண்ணுவான், அதை செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்று அவன் நினைத்து கொண்டே இருப்பான். இது போதும், தேவன் நம்முடைய வாழ்க்கையில் கொடுத்ததான ஆசீர்வாதம் போதும், நமக்கு கொடுத்ததான கிருபை போதும், நமக்கு கொடுத்ததான எல்லாம் போதும் என்கிறதான மனமானது மனிதனுக்கு இல்லாதபடியினாலே அவன் என்ன பண்ணுறான், சுயநலமான ஒரு வாழ்க்கையிலே மனிதனானவன் ஓடிக்கொண்டிருக்கிறான். இது நிமித்தமாக அவன் தேவனுடைய கோபாக்கினியும் மற்ற தேவனுக்கு பொல்லாப்பான காரியங்களை செய்து மனுஷனுக்கு விரோதமாய் தீங்கு செய்து இப்படியாக மனிதனானவன் என்ன பண்ணுறான்னா கெட்ட சிந்தையை உடையவனாய் அவன் இருக்கிறான். வேதத்தில் நாம் பார்க்கும் பொழுது ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் நாம் பார்ப்போம் என்று சொன்னால், போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவபக்தியை மிகுந்த ஆதாயம். உலகத்தில் நாம் ஒன்றும் கொண்டு வந்ததும் இல்லை, இதிலிருந்து நாம் ஒன்றும் கொண்டு போவதும் இல்லை என்பது நிச்சயம். உண்ணமும் உடுக்கவும் நமக்கு உண்டாயிருந்தால் அது போதும் என்று இருக்க கடவோம். பிரியமானவர்களே, இந்த வசனத்தை நம்ம வாசிக்கிறோம். ஆனால் எத்தனை பேர் இதை நாம் ஏற்றுக்கொள்ளப் போகிறோம்? போதும் என்கிறதான மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். அப்போ இன்றைக்கி எனக்கு எது ப்ராஃபிட் அப்படின்னு பார்த்தோன்னா, போதும்னு நம்ம நினைக்கணும். ரெண்டாவது, அந்த மனதுடனே கூடிய தேவ பக்தி எனக்கு மிகுந்த ஆதாயமாக இருக்கிறது. அப்போ இன்றைக்கு சோதிக்கப்படுகிறதான எல்லாருமே எப்படி சோதிக்கப்படுறாங்கன்னா, அவனவன் தன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு அவன் சோதிக்கப்படுகிறவனாக இருக்கிறான். முதலாவது நமக்கு தேவையான மனம் போதும். ரெண்டாவது அதோடு கூடிய தேவபக்தி, இது நமக்கு மிகுந்த ஆதாயமாக இருக்கிறது. இன்னொன்று நாம் பார்ப்போம் என்று சொன்னால், உலகத்தில் நாம் ஒன்றுமே கொண்டு வந்ததும் இல்லை, இதிலிருந்து நாம் ஒன்றும் கொண்டு போவதும் இல்லை. யோபு அழகாக சொல்கிறாரு, தாயின் வயிற்றிலிருந்து நிர்வாணியாய் வந்தேன், நிர்வாணியா நான் போகிறேன். அப்போது இன்றைக்கு கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லி யோபு தான் எல்லாவற்றையும் இழந்தபோது அவன் சொல்கிறான். அப்போது இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நம்ம நம்ம வாழ்க்கையில் இந்த உலகத்தில் நம்ம எப்படி வந்தோமோ அப்படி தான் நம்ம திரும்பி போக போகிறோம் என்கிறதான நிதர்சனமான உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் வாழ்கிறதான இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் இது போதும் என்கிறதான மனமானது இருக்கும் என்று சொன்னால், அவன் மிகப்பெரிய ஒரு மனமுதிர்ச்சியுடைய ஒரு மனிதனாகவும் அவன் தேவனுடைய ஊழியத்தையும் தேவனுக்காக நிற்கவும் தகுதியான ஒரு மனுஷனாக இருக்கிறான். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவானவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு இந்த உலகத்திலிருந்து அவர் திருப்பி பரமேறி சென்று அந்த அதன் பிறகால அவருடைய சீஷர்கள் இந்த உலகத்தில் வாழும்போது அவர்கள் எல்லாவற்றையும் துறந்தவர்களாக கிறிஸ்துவனுடைய அந்த பணிக்கு, அவர் சொன்னதான அந்த கட்டளைகளுக்கு தங்களுடைய வாழ்வை அர்ப்பணித்தவர்களாக இருந்தார்கள். தங்கள் உயிரெல்லாம் ஒன்றுமே கிடையாது. எப்படி இந்த நாட்டுக்காக ஒரு போர் சேவகன், ஒரு இராணுவ வீரன் தன்னுடைய உயிரை கொடுக்க ஆயத்தமாக இருந்தானோ, அப்படியாக அவர்கள் என்ன பண்ண தங்களுடைய உயிர்களெல்லாம் அவங்க பொருட்படுத்தவில்லை. அவருடைய மரணமானது மிகவும் ஒரு மோசமான மரணமாக, தோல் உரிக்கப்பட்டவர்களாக, வாளால் அறுப்புண்டவர்களாக, எண்ணெய் எண்ணெய் சட்டியில் போடப்பட்டவர்களாக, இப்படியாக அவர்களுடைய மரணமானது மிகவும் ஒரு கொடுமையுள்ள ஒரு மரணமாக இருந்தது. ஆனால் அவர்கள் எதையுமே பொருட்படுத்தவில்லை. கிறிஸ்து சொன்னதான அந்த வார்த்தை நிறைவேற்றுவதற்காக நம்ம எல்லாரும் இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வசனத்தை கேட்டு, அந்த வார்த்தையை கேட்டு இன்றைக்கு நாம் சந்தோஷமாக இந்த உலகத்தில் நாம் வாழக்கூடியதான கிருபையை தேவன் கொடுத்திருக்கிறார். இதற்கெல்லாம் ஒரு மூல காரணம் அவர்களும் கூட தான். அப்போ அவர்கள் போதும் அவன் அப்படின்னு நினச்சதுனால்தான் என்ன பண்ணாங்க, காணியாட்சி விற்று அப்போஸ்தலருடைய பாதத்தில் அவர்கள் வைத்தார்கள். போதும்னு நினச்சதுனால தான் தங்களுக்கென்று எதையுமே அவர்கள் சேர்த்து கொள்ளாமல் என்ன பண்ணுறாங்கன்னா ஆங்காங்கே சென்று அவர்கள் தங்களுடைய ஊழியத்தை கப்பல் பிரயாணத்தில் போய் அவங்க என்ன பண்ணாங்க, செஞ்சாங்க. தேசமெங்கும் சுற்றி திரிந்தார்கள், சிதறுண்டு போனார்கள். இப்படிப்பட்டதான எந்த சீஷர்கள் என்ன பண்ண போதும்னு நினச்சாங்க. அப்போ கிறிஸ்துவ வாழ்க்கையில் நமக்கு எது போதுன்னா, அந்த ஒன்று தீமோத்தேயு எட்டாம் வசனத்தில் உண்ணவும் உடுக்கவும் நமக்கு உண்டாயிருந்தால் அது போதும் என்று இருக்க கடவும். இன்றைக்கு தேவன் நமக்கு வயிறு நிறைய சாப்பாடு கொடுத்துருக்கிறாரா, அது போதும். ஏன்னா ஆண்டவராக இயேசுவானவர் கூட சொல்கிறது தான் என்னென்னா, நாளைய தினத்திற்காக நீங்கள் கவலைப்படாதிருங்கள் அப்படின்றார். அப்போது இன்றைக்கு இன்றைய தினத்திற்காக நம்ம தேவனுக்கு நாம் நன்றி செலுத்தி நாளைய தினத்திற்காக கவலைப்படாமல் நம்முடைய வாழ்க்கையை நம்ம காகங்களையும் மற்ற வனத்து பூச்சிகளையும் மற்றும் பூக்களையும் நாம் பார்ப்போம் என்று சொன்னால், அப்படியாக அந்த பூக்களை பார்க்கும் பொழுது தேவன் அவ்வளோ அழகாக உடுத்தி வைத்திருந்தால் நமக்கு அவர் உடுத்தி வைப்பது அதிகமான நிச்சயமாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளக்கூடியதான சூழலில் நம்ம இருக்கிறோம். அப்போ இன்றைக்கி மனுஷனுக்கு போதும் அப்படின்னு ஏன் இல்லைன்னா, அவனுக்கு என்ன வந்துடுதுன்னா ஐஸ்வர்வானா விரும்பின நினைப்பு, பண ஆசை. பண ஆசை எல்லா தீமைக்கும் வீராக இருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுகி அநேக வேதனையினாலே தங்களை உருவ குத்தி கொண்டார்கள்.
எது ஒன்றுமே ஒரு வரையறைக்குள்ளாக, எல்லைக்குள்ளாக, ஒரு கட்டுப்பாட்டுக்கு உள்ளாக இருந்தால் நல்லது. எந்த ஒரு மனுஷனும் எந்த ஒரு வயதிலும் பாவத்தில் விழுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் எனக்கு சின்ன வயசு நான் பாவம் செய்ய மாட்டேன், இல்லை சின்ன வயசில் இருக்கிறவங்க பாவம் செய்வாங்க, வயசானவங்க பாவம் செய்ய மாட்டாங்களாம் கிடையாது. எல்லாவற்றுக்கும் பாவம் என்பது ஒரு பிசாசானவன் துரத்தி கொண்டே இருப்பான். இதில் எல்லா வயதினரும் நாம் ஜாக்கிரதை உள்ளாய் நாம் இருக்க வேண்டும். அப்போது பாவ இங்கே விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடுக, நித்திய ஜீவனை பற்றி கொள்ள நாம் அழைக்கப்பட்டிருக்கும் பொழுது நம்முடைய வாழ்வானது இவ்விதமான காரியங்களை குறித்ததான ஒரு ஜாக்கிரதையானது இருக்க வேண்டும். அப்போ நம்ம செய்ய வேண்டியதான கிரி கிரியை என்ன? அந்த நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மேலே நம்ம நம்பிக்கை வைக்கக்கூடாது. ஒன்று தீமோத்தேயு ஆறு பதினேழு நாம் பார்க்கிறோம். இவ்வுலகத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர்கள் இருமாப்பான சிந்தையுள்ளவர்களாயிராமல் நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை வையாமலும் நாம் அனுபவிக்கிறதற்கு சகல நன்மைகளையும் நமக்கு சம்பூர்ணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டும். அப்போ இன்றைக்கு மனிதனுடைய அந்த வாழ்க்கை குறித்து நாம் பார்க்கும் பொழுது நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா, நமக்கு சம்பூர்ணமாய் கொடுக்கிறதான சகல நன்மையை கொடுக்கிறதான ஜீவனுள்ள தேவன் மேலே நம்முடைய நம்பிக்கையானது இருக்க வேண்டும். அடுத்தபடியான விஷயம் என்னென்னா, நன்மை செய்யவும் நற்கிரிகளில் ஐஸ்வர்யவான்களாகவும் தாராளமாய் கொடுக்கிறவர்களும் உதாரண குணமுள்ளவர்களாய் நாம் இருக்க வேண்டும். நிறைய சூழ்நிலையில் பிரியமானவர்களே, நமக்கு கொடுக்கிறதான அந்த எண்ணம் அதை நாம் வளர்த்து கொண்டே இருக்க வேண்டும். கிரியிலே நாம் பெருகளாய் நாம் இருக்க வேண்டும். நிறைய பேர் இது போதும் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. போதும்னு எதில் இருக்கணும்னா, நம்ம தேவன் கொடுத்ததான ஆசீர்வாதம் இந்த உலகத்தில் நாம் பெற்றுக்கொண்டதான ஐஸ்வர்யம் போதும்னு நம்ம நினச்சிக்கணும். உணவு உடுக்கவும் போதும்னு நினச்சிக்கணும். மாறாக நம்ம கொடுக்கறது போதும் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. அப்போது இன்றைக்கு நம்ம தேவனுக்காக கொடுப்பதில் எந்த அளவுக்கு முழுமை பெற வேணும்னா, நம்முடைய வாழ்வை முழுவதுமாக அர்ப்பணிக்க வேண்டும். அதுதான் முழுமை பெறும். என் வாழ்க்கையை கொடுக்கறதுல முழுசுமாக அர்ப்பணிக்கணும். மரியாள் நலதம் என்னும் தைலத்தை முழுசுமாக உடைத்து ஊற்றினாள். பாதி ஊற்றி பாதி எடுத்துக்கல, கொஞ்சம் லைட்டாக அப்படி ஊற்றி அப்படி பாதத்தில் கண்ணீர் சிந்தி தலைமையை எடுத்து அவருடைய பாதத்தை அப்படி துடைக்கலை. இயேசு கிறிஸ்து முழுசாக உடைத்து ஊற்றினாள். அப்போஸ்தலருடைய பாதத்தில் தன்னுடைய காணியாட்சி முழுசாக எடுத்துகிட்டு வந்து விற்று அவருடைய பாதத்தில் வச்சுட்டாங்க. இதுதான் முழுசாக அர்ப்பணிக்கிறது. ஏழை விதவை ரெண்டு காசு போட்டாள், முழுசாக தன்னுடைய ஜீவனுக்கு இருந்ததெல்லாம் போட்டுட்டார். அப்போ இன்றைக்கு அந்த முழுவதுமாக அர்ப்பணிக்கக்கூடியதான மனம். ஆக பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் வாழ்கிறதான அந்த வாழ்க்கை நாம் ஒன்றும் கொண்டு வந்ததும் இல்லை, ஒன்றும் கொண்டு போவதும் இல்லை என்பது நிச்சயம். அதனாலே போதும் என்கிறதான அந்த மனதை நாம் வளர்த்துக்கொள்வோம். தேவனுக்கு பிரியமானவராக இருப்போம். தேவன் தாமே இந்த நாளை ஆசீர்வதிப்பாராக.